படைத்த
உனக்கெல்லாம் என்ன தெரியும்? மல்லி
அவன் எதுக்கு அனுப்புறான்? அவன் அந்த மாதிரி தான் சொல்லுவான். நீ வாங்க வேண்டியதுதானே. யாரா தம்பி புதுசாகிறா? போய் பழைய ஆளை அனுப்பு.
எனக்கு மல்லி கொடுக்க
அந்த வேலைக்கு நீ சரிப்பட்டு வர மாட்டேற போட.
வணக்கம்மா.
வணக்கம் இருக்கட்டும், உன்னை எதுக்கு அனுப்புறேன்? நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற?
உங்க வீட்டுக்காரர் தான் பார்த்து வர சொன்னீங்க.
என்ன ஆச்சு?
உங்க புருஷன் இப்போ பார்த்து வந்துடுறேன்.
ஆ போ, பாத்துட்டு வா சீக்கிரம்.
வந்துட்டு அவரு
இங்கே தான் இருக்கேன்.
என்னடாச்சு? என்னாச்சு? என்னாச்சு? வந்துட்டாரா? வந்துட்டாரா?
நாம தான் மல்லாட்டு. அவரே எப்போ வந்துருவாரு?
வந்துட்டாரா?
ஆ ஏகாந்தத்தில் பூந்து வந்துருவார்.
அப்ப அவர் இருந்தாருன்னா, டே அப்ப அவர் இருந்தாருன்னா உள்ள போயிட்டு நேரடியா ஏங்க சாமி உங்க அம்மா வந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வா போ.
ஆ ஆ ஆ என்னது?
நான் சொல்றத போய் சொல்லிட்டு வா.
சரி சுவாமி,
முட்டாதிரா.
அம்மா வந்துக்கிறாங்க.
டேய் அம்மாவா? உங்க அம்மா எங்க வந்தா?
உங்க அம்மா தமிழ் வந்துக்கிறாங்க. உங்க அம்மாங்க,
அது ஒரு காலம்.
உங்க அம்மா, உங்க அம்மா,
டேய் எனக்கு யாரு அம்மா?
எனக்கு தெரியாது.
உங்க அம்மா இல்லையா?
ஆ அம்மான்னு சொன்னாங்க.
அவனே அம்மா அம்மா.
சரி என் கிட்ட போய் உங்க அப்பா உள்ள இருக்காரு, அப்பா வர சொல்லன்னு சொல்லிட்டு போ.
ஆ ஆ ரைட்டு. அம்மா
இந்த பையன் போனா என்ன ஆனானோ?
அவன் ஒன்றும் அவன் நல்லா சொல்லட்டுமா சொல்லட்டுமா?
சரி வந்துட்டு என்னாச்சு சொன்னியா? என்ன சொன்னாரா? சொன்ன ஆ என்ன சொன்ன?
நீ எப்படி சொன்ன சொல்லிட்டேன். நீ எப்படி சொல்ல சொன்ன?
உங்க அம்மா வந்துக்கிறாங்கன்னு சொல்ல சொன்ன.
அதான் சொல்றேன்.
அப்படி சொல்லிட்டேன்.
என்ன சொன்னாரு அவர்?
அப்படி சொல்ல சொன்னாரு.
என்ன சொன்னாரு?
உங்க அப்பா வர சொன்னாரு, போய் அனுப்பிடாரு.
என்னது என்னது என்னது?
ஒன்னு உனக்கு அப்பனா.
எந்த விதத்துல இருந்தாலும் எனக்கு அப்பா. அதுக்கப்புறம் தான் நாடகமே. போய் கேட்டணும் முதல்ல போ.
ஓஹோ ஐயா, நான் சப்பம் வாங்குறேங்க.
கொண்டாதிரா. சரி நன்றி.
எந்த விதத்தில் அவருக்கு அம்மா கொஞ்சம் அப்பா.
எந்த விதத்துல எனக்கு அவ அம்மா அதை கேட்ட போ.
ரைட்டு. அம்மா
சொல்லிட்டாரா?
இந்த வேலைக்கு அவனை சரிப்படாது, என்ன வச்சுக்கப்பா. நான் தான் சரிப்படாது நிற்கிறேன்.
எந்த விதத்துல இருந்தாலும் எனக்கு அப்பா கேட்டியா? என்ன சொன்னாரு?
கேட்டேன் முதல்ல அவ தானே சொன்னான் அம்மான்னு. எந்த விதத்தில் அம்மான்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன்.
முதல்ல அவரை சொல்ல சொல்ல, அதுக்கப்புறம் நான் சொல்றேன்.
எனக்கு ஒரு மூணு நாள் லீவ் கூட.
இன்னைக்கு தாண்டா உத்திரமே ஆரம்பிக்குது, அதுக்குள்ள
ஐயா எந்த விதத்துலங்க?
ஆ அவ எந்த விதத்துல அம்மா?
அட போயா.
டேய் முதல்ல யாரா சொன்னது?
அந்த அம்மா சொன்னது.
அவ சொன்னாங்க, அவள கேட்ட போ.
அம்மா நீங்கள் தான் எடுத்து விட்டீங்க முதல்ல, நீங்களே முடிச்சு வைங்க.
என்னப்பா? ஆ நான் சொல்ல மாட்டேன்னு சொல்றேன், நான் சொல்றேன்.
ஆ
அதாவது ஒரு மனைவிக்கு தெரியாத ஒரு புருஷன்கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க.
அது சரி.
ஆ அதனால நான் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
ம் ஆ
எந்த விதத்துல இருந்தாலும் எனக்கு அப்பா கேட்டுவோம்.
ஐயோ குழம்பு அடுப்பு விட்டுருந்தேன்.
எப்பா நான் தப்பிச்சுண்டா சாமி.
ஐயா நான் கால் வலிக்குதா?
கொண்டாதிரா. அதுக்கு
நான் நடந்து நடந்து சரி, நீ எந்த விதத்தில் அப்பா அந்த அம்மாவுக்கு?
ம் நட. ஆ அவ எந்த விதத்துல அம்மா? அவ சொன்னாலே மனைவி தெரியாத புருஷன்கிட்ட கேட்கணும்னு.
என் மேலே தான், என் மேலே தான் தவறு.
புருஷனுக்கு தெரியல மனைவி கேட்க கேள்போ. என்ன
கோயிலுக்கு போன வந்து கருப்படை கொடுக்கலாமா?
கருவிட்ட கருவிட்டு குடிச்சியா?
பார்க்க முடியலாமா? அதெல்லாம் தான் இப்போ
கருவாட்டு குழம்பு குடிச்சியா?
அம்மா நாமளே தவறு வச்சு நாம நம்ம முடியும்.
என்னாச்சு? சரி, என்ன இப்போ உனக்கு என்ன சந்தேகம் சொல்லு.
நீ தான் உண்மையை சொல்லி ஆகணும்.
ஓ, எந்த விதத்துல நான் அம்மான்னு?
முதல்ல எடுத்து கொடுத்து நீ தான் முடிச்சு வைக்க நீ இருக்கணும்.
சரி, எந்த விதத்துல அம்மான்னு சொன்னா அவருக்கு மட்டும் இல்ல, இந்த உலகத்துல எல்லாருக்கும் அம்மா நானு.
ஆ இல்லை இருக்காம்மா, அது எப்படி?
ஆமா, இந்த உலகத்துல முதல் பிறந்தவல்ல ஓம் என்ற அச்சரத்தில் ரீம் என்ற சத்தத்தில் இந்த ஆதி ஆதிபரா சக்தியானவள் அண்ட சராசரத்துக்கும் அகோர உருவத்தோடு பஞ்ச ஆயுதங்களோடு இந்த ஆதிபரா சக்தியை நான் பிறந்தேன்.
ஆ இல்லை மாறியம்மா இருக்குது. ஆ ஆ ஆமாம்.
அப்படி நான் பிறந்து என்னால் படைக்கப்பட்ட ஜீவகோடிகள் அனைத்தும் சிவபெருமான் உட்பட.
ஆ ஆ ஆ
அதனால அவரையே நாம் படைச்சு முதல்ல இருந்ததுனால அவருக்கு நான் அம்மா.
ஆ
அதோட இல்லை, இப்ப மாரியாத்தா இருக்குது கோயில், மாரியம்மன் கோயில்.
ஆம் இருக்குது.
மாரியாத்தா எனக்கு அத்தையா வேணும், எனக்கு ஓரவத்தியா வேணும், யாருன்னு சொல்ல முடியுமா?
ஆ ஆ ஆ சொல்ல முடியாது.
உனக்கு அம்மா, உன் பிள்ளைக்கு அம்மா, உங்க ஒப்பனுக்கு அம்மா.
அந்த காலத்துலேருந்து அம்மா.
ஆமா, அதனால அந்த விதத்துல அவருக்கு அவரே சிவனையே நான் தான் படைத்தேன், அதனால அம்மா.
ஆ ஆமாம், அது இது கரெக்டு.
ஏய், சொல்லிட்டு மட்டும் வந்துடக்கூடாது, எந்த விதத்துல அப்பா அதை தெரிஞ்சுக்கின்னு வரணும்.
ஓ ஐயா, இந்த உலகத்தையும் ஒன்னையும் என்னையும் படைச்ச அந்த அம்மா, அதனால அம்மா.
குண்டோதிரா. ம்
நீங்கள் என்ன வித்துறப்பா?
ஓ, அப்படி சொல்றியா?
ஆ ஆ ஆ ஆமாம்.
உலகத்தையே படைச்சிருக்கலாம். உலகத்தையே படைக்கும் பொழுது முதல் பிறந்த ஆதிபராசக்தி. அவள் பிறக்கும் பொழுதே மூன்று கண்களோடு பிறந்தாள்.
ஆ ஆமாம்.
நெற்றிக்கண். நெற்றிக்கண் எடுத்து எனக்கு பொருத்தினார்கள்.
ஆ ஆஹா.
எனக்கு பொருத்தி உடனே மனைவி பார்க்க போற ராசியில நெற்றிக்கண்ணை திறந்து பார்த்து விட்டேன்.
ஆ ஆ ஆஹா.
அது அக்னி நேத்திரம்.
ஆ
அந்த நெருப்பு பொறிப்பட்டு அவள் எரிந்து சாம்பலாகி விட்டாள்.
அட்டா.
உம் அந்த சாம்பலை வீணாக்க கூடாதுன்னு மூணு பாகமாக பிரித்தோம்.
ஆ ஆஹா.
அரியா சக்தி, நானா சக்தி, கிரியா சக்தி, மூன்று பாகமாக பிரித்து மறுபடியும் நான் உயிர் கொடுத்தேன்ல, அந்த விதத்துல நான் அப்பா.
ஆ ஆ சாம்பலா போனதுக்கப்புறம் இது கரெக்டு.
அது சொல்லிட்டா போ.
அம்மா, சாம்பலா போன உன்னை மறுபடியும் உயிர் பெற்று கொடுத்தாரு இல்லையா, அதனால் அவர் அப்பா.
ஓஹோ,
இது பொருத்தம் தான்.
ஓ பரவாயில்ல. இதுக்கப்புறம் நம்ம குடும்பத்துல சண்டையே இருக்கக்கூடாது, சண்டையே வரக்கூடாது.
அதான் கரெக்டு. சண்டைன்ற பேச்சு கிடக்கூடாது.
ஏன்னா எல்லாரும் இந்த உலகத்துல எனக்கு ஒரு பட்ட பேர் வச்சுட்டாங்க.
இன்னும் பெற்ற
வாயே ஆட தெரியாது எனக்கு வாயாடின்னு பேரு.
வாயாடுறது வாய் வாயாடினாலும் பேர் வாயிடு
ஏ, உங்க அக்கா தங்கச்சில தண்ணி பிடிக்கிற இடத்துல வாயாடுறாள், அந்த மாதிரி வாயாடி நான் கிடையாது.
அப்படி இந்த வாயாடு.
சிவனிடத்துல வேதங்களை கேட்டு வாதாடுவது, வாதாடி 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 வாயாடின்னு வந்துருச்சு.
ஓஹோ, சரி, அதை விடு.
சரி, இன்னைக்கு நம்ம குடும்பத்துல சண்டை வேணாம், நேரா இடபாகத்துக்கு போகணும்.
ஆ அதான் ம்
போயிட்டு வரட்டுமா? ஓஹோ, சந்தோஷமா தான் இருக்கிறாரு போல இன்னைக்கு.
ஓ, அதை பற்றி ஒன்றும் குறையிலம்மா.
இன்னைக்கு சந்தோஷமா தான் இருக்கிறாரு போல.
ம்
அப்ப இன்னைக்கு சண்டையே வரக்கூடாது.
சண்டைலாம் சண்டைன்னா என்னன்னு தெரியும்.
அவர் முகத்தை பார்த்த உடனே இன்னைக்கு சண்டை வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டான்.
அதான் அதான்.
சந்தோஷமா இருக்கிறாரு. ஆண்டவா ஐயா, நீ பட்டா இல்ல புறம்போக்கு.
பார்வதி, கட்டழக முடியனாதா.
யாரு யார பார்த்து ஏமா புறம்போக்குன்னு கேக்குறா?
ஏய், நான் ஒண்ணு சொன்னேன்னா என் வீட்டுக்கார சொல்றேன், நீ போடா.
வா வீட்டுக்காரர் கூட நான் சொல்ல சொல்லு.
ஓ, அவரு கேக்கு.
ஏன்
எங்க புறம்போகன்னு
ஆமாடா, உனக்கு ஏன்டா முகம் வருது?
நீயே ஒத்துக்கிற அவர் ஓப்பன் இல்லையா? நீ பொம்பளை கிளம்பிட்டு போகிறாரு.
ஏன் நிஜமாலும் புறம்போக்குடா அவரு.
அது மாட்டா அவரை போய் புறம்போக்கு அவர் வேணா கப்புன்னு இருந்துடலாம்.
ஆ
ஏன் மனசு தாங்கலை.
ஓஹோ, அவ்வளோ
ஏன் என்னாச்சு?
திருவண்ணாமலை பற்றி பாடு,
சிவனுடைய பக்தி.
ம்
திருவண்ணாமலை பற்றி பாடணுன்னு சாதாரணமாக கோயில் அது.
ஆ ஆமா, திருவண்ணாமலை
அது எவ்வளோ இடம் திருவண்ணாமலை ஆலயம்
திருவண்ணாமலை கோயில் இருக்கிற ஆள், அதாவது இப்ப வந்து ஆமா, திருவண்ணாமலை தான் சிவன் வாழக்கூடிய இடம்.
அருணாசலேஸ்வரர். ம் ஆமாம்.
அதுதான் கைலாயம்னு சொல்றது.
எத்தனை ஈஸ்வரன் கோயில் திருவண்ணாமலை பற்றி தான் பாடுவான்.
திருவண்ணாமலை தான்.
அண்ணாமலையார வந்து பாடுவோம்.
ஆமா, ஆதி அண்ணாமலை, அடிமுடி காணாத அண்ணாமலை.
ஆமாம் ஆமாம்.
அப்படி திருவண்ணாமலை கோயில் இருக்கிற இடம் இருபத்தஞ்சு ஏக்கர் பதினேழு சென்ட்.
இருபத்தஞ்சு ஏக்கர் பதினேழு சென்ட் இடம் உள்ள ஒரு மண்ணனை போய் பட்டா இல்லாதவன் யாரு கோவம் வர்றது?
ஓ, இருபத்தஞ்சு ஏக்கர்ல கோயில் கட்டி வச்சுக்கிறாங்க, இவரு பேர்ல இருக்குதுன்னு நினைச்சுக்கிறியா?
ஆ அப்புறம்
அவர் பேர்ல கிடையாது. திருவண்ணாமலை கோயில் இருக்கிற இடம் திருவண்ணாமலை ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் கோயில் யார் பேர்ல இருக்குதுன்னு மூலப்பத்திரத்தை வாங்கி பாரு தெரியும்.
எடுத்து பார்த்தாக்கா
ஏய், திருவண்ணாமலை கோயில் யார் பேர்ல இருக்குது?
ஆ
அருணாச்சலர் மனைவி அபிது குஜாம்பாள்ன்ற பேர்ல தான் பட்டா ரிஜிஸ்டர், இவர் பேர்ல இல்ல.
பொம்பளை பொருள். ஆ
ஏண்டா
நான் வேற அம்மா கோச்சிக்கிட்டேன் நான்.
நீயே கோச்சி?
என்ன பின்ன சரி, அது கடைசி
ஆ,
சிதம்பரம் தான் அந்த கோயில் எப்படி?
சிதம்பரம் பெரிய கோவில் தான். சிதம்பரம் கோயில் இருக்குது.
ஆ
சிதம்பரம் கோவில் இருக்கிற இடம் அது யார் பேர்ல இருக்கு தெரியுமா?
ஆ அது ஆ
நடராஜர் மனைவி சிவகாமி சுந்தரி என்ற பேரு தான் பட்டா ரிஜிஸ்டர், இவர் பேர்ல இல்ல.
அதுவும் பொம்பளை மாதிரி தானே?
ம்
புகழ்பெற்ற ஸ்தலங்கள் எவ்வளவு ஏராளம் இருக்கு.
ஆமாம்.
சிவனுடைய அவருக்கு பிடித்த எவ்வளவுதான் அலங்கார ஆலயங்கள் ஏற்படுத்தி எவ்வளவுதான் வண்ண விளக்கால் அவர் அலங்கரிச்சாலும் சிவனுக்கு பிடிச்ச இடம் எந்த இடம் தெரியுமா?
ஆ ஆ ஆ என்னண்ணா
சுடுகாடு.
சுடுகாடா?
சுடுகாடு என் பேர்ல தான் பட்டா வழக்குதுன்னு யாருன்னா சொல்ல முடியுமா?
யாரும் பட்டா போட்டுக்க முடியாது, வேணா தள்ளி தள்ளி ஓட்டிக்கலாம்.
சுடுகாட்டுல பிரியமா வாசம் செய்யக்கூடிய நேரத்தை சுடுகாடு புறம்போக்குல தான் இருக்கும்.
அதான் அதை பட்டாங்க.
அதனாலதான் அவரை புறம்போக்குன்னு சொன்னேன்.
இது கரெக்டுங்க.
டேய், இதுக்கப்புறம் நம்ம குடும்பத்துல சண்டை வேணாம்டா.
ஐயோ நேரா
இதுக்கப்புறம் நேரா இடபாகத்துக்கு போகணும். ஏன்னா எல்லாம் படி அளக்கிற எல்லாருக்கும் படி அளக்கணும்.
தூங்குறதுக்கெல்லாம் படியா இருந்தாகணும்,
ஆ
அதனால நேரா இடபாகத்துக்கு போயிட்டு வரட்டுமா?
பூசிக்கிட்டு ஆகணும். ஆ
ஓஹோ சுவாமி
பார்வதி.
ஆண்டவா, ஐயா நக்கிற எனது நாதா, ஐயா சொக்க லிங்கமா மர்த்தேன்
ஆ
ஐயா நக்கு எனது நாதா இந்த சொந்த நெஞ்சமா வந்தனே சுவாமி, இந்த திக்குலகில் இந்த திக்குலகில் உத்தம் தேவி கோடி வந்தாலும் இந்த திக்குலகில் உத்தம் தேவி. என்னடா நீ ஏன்டா கோவப்படுற?
உனக்கு தெரியுதா இல்லையா?
என்ன தெரியுது?
என்ன கேட்டாங்கன்னா தெரியுதா இல்லையா?
ஏன்டா?
என்ன நீ சொன்ன? ஐயா ஐயா ஐயா,
டே, அவரு கோவம் வர்றது எழுந்து வர்றதுக்கு காரணம் எனக்கு மட்டும்தான் தெரியும்.
அவர் ஏறி என் நுண்டி அவரு.
நொண்டி இல்லடா, அவருக்கு காலு கொஞ்சம் சரியில்லை, வாத காலு.
ஆனா அதை விடு, கோ கோ உட்கார அப்படி ஆடுறதுக்கு கோபம் நக்கணவனு ஒரு புருஷனை கேட்கறாங்க, சிரிச்சு வேற கொஞ்சம்.
உண்மையை சொன்னா யாருக்கு தான் கோபம் வரும்?
அப்ப உண்மை நக்கிறாரா?
ஆமாடா, ரொம்ப சுவை.
டேய், என்ன நக்கினார் தெரியுமா?
ஆ
அதாவது தேவர்களுக்கு நரைத்திரை மூப்பு பிணி சாக்காடு அணுகாமல் இருப்பதற்காக வேண்டி திரு பார்க்கடலை கடைந்து அதிலே வரக்கூடிய அமிர்தத்தை உட்கொண்டால் தேவர்களுக்கு நரைத்திரை மூப்பு பிணி சாக்காடு அணுகாமல் வாழலாம் அப்படி என்று அனைவராலும் முடிவெடுக்கப்பட்டு பார்க்கடலை கடைந்தார்கள்.
ஆ ஆ ஆஹா ரொம்ப கேட்டி. ஆ ஆ ஆ ஆஹா
கடலை கடைய வேண்டுமானால் கடல் எவ்வளவு பெருசு, அந்த திருப்பார் கடலை ஒரு பாத்திரமாகவும் மேருகிரி மலையை தூக்கி வந்து மத்தாக வைத்தார்கள்.
ஆ ஆ திருப்பாக்கடல் மெட்ராஸில் இருக்கிற பாண்டியா.
அது கிடையாது டேய், அதெல்லாம் இப்ப இருக்கிறது உப்பு தண்ணி கடல்.
கடலூர்ல
கலியுகத்துல தான் நம்ம அதெல்லாம் பார்த்துருக்கிறோம்.
ஆ
ஏற்கனவே இருந்ததான் பார்க்கடல் இப்ப இருக்குதே உப்பு தண்ணி கடல்.
ஆ ஆ
ஏ பார்க்கடல்னு சொன்னா பாலாலே கடல்.
அப்போ டீ கடை அங்கே வைக்கலாம் உங்களுக்கு.
ஏழு கடல் தாண்டி அதுதான் திருப்பாற்கடல்.
ஆ ஆஹா
அந்த திருப்பாற்கடலை பாத்திரமாகவும் மேருகிரி மலையை மத்தாகவும் அந்த மலையை தூக்கி வந்து மத்த வச்சுட்டாங்க.
ஆ ஆஹா ஆ
அந்த கடல் தழும்புது, அதுக்கு ஒரு பக்கம் தூக்கினாமல் இருந்தாதான் கடைய முடியும்.
ஆமாம். ஆ கடை முடியும்.
அப்படி தூக்கினாமல் இருப்பதற்கு என்ன செய்வது?
ஆ ஆ
அது முட்டு கொடுக்கறதுக்கு கடலையே முட்டு முதுகுல தாங்க முட்டு கொடுக்கணுமே, அதுக்கு என்ன செய்யலாம் என்று தேவர்கள்லாம் யோசிக்கும் பொழுது பகவான் நான் தாங்குறேன் அப்படி என்ற ஆமை அவதாரம் கூர்ம அவதாரம் எடுத்து அந்த கடலையே தன்னுடைய முதுகில தாங்கினார்.
ஆஹா ஆ ஆ ஆ தாங்கினார்.
அப்படி தாங்கும் பொழுது ஆடாம நின்று போச்சு.
ஆ சரி.
அது கடலு பாத்திரமா இருக்குது, அதை ஆடாத அளவுக்கு தாங்கிட்டாரு பகவான்.
ஆ சரி.
மத்தாக இருக்கிறது மலை.
மழை.
அப்படி இது மட்டும் இருந்தா கடை முடியுமா?
அம்மா கவுரு வேணுமே.
தறி கயிறு வேணுமே.
ஆ ஆ
அப்படி தறி கயிறு வேண்டும் என்று வாசுகி என்ற பாம்பை தறி கயிறாக அமர்த்தினார்கள்.
ஆஹா
அப்படி அந்த மலையை மூணு சுத்து, இக்கரைக்கு அக்கறைக்கு அந்த கயிறு வரணும்.
ஆ அப்பா.
அப்படிப்பட்ட கயிறு எங்க இருக்கு அப்படி என்று யோசனை பண்ணும்பொழுதுதான்
ஆ ஒரு மூணு காணியாவது அறுத்துக்கணும். மூணு காணியாவது.
மூணு
மூணு காணி
ஆ
காணி அறுத்து வக்கீல வக்கீல் அவர
வக்கி பெரிய விடுறதா
தாங்க
நானு
அது கிடையாது.
ஆ ஆ
அதாவது தன்னுடைய தாயாரிடத்திலே அந்த வாசுகி வாங்கிய வரம் அப்படிப்பட்ட வரம்.
ஆஹா
என்னை யாராவது அந்த பாம்பை பிடித்தால் ஒரு பிடிக்கு ஒரு அடி வளரும்படியான வரம் வாங்கியது.
ஆ ஒரு பிடிக்கு ஒரு அடி, ஆஹா ஆஹா ம் ஆ ஆ
ஒரு அடி வளரும். அப்படிப்பட்ட வரம் வாங்கியது அந்த பாம்பு. அதனால அசுரர் ஒரு புறம், தேவர் ஒரு புறம், பிடிக்க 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 அது வளர்ந்து கொண்டே போனது.
ஆஹா ஆ ஆ
அந்த மலையை மூணு சுத்தி சுத்தி அக்கறைக்கு இக்கரைக்கும் அதை வைத்து அந்த மேருகிரி மலையை மத்தாக வைத்து வாசி என்ற பாம்பை பிடிக்கயிறாக பூட்டி அமிர்தம் கடைந்தார்கள்.
ஆ ஆ ஆஹா ஆ
அப்படி அமிர்தத்தை எடுத்து அப்படி பாம்பு பிடிச்சி இழுக்கும் பொழுது அந்த பாம்புக்கு வலி பொறுக்க முடியல.
ஆ ஆ ஆ
வலி பொறுக்க முடியாமல் அதனுடைய விஷத்தை கக்கி விட்டது பாம்பு.
அடப்பா பாம்பு.
ஆமா, விஷத்தை கக்கி உடனே பார்த்தார்.
ஆ பாலே ஊற்றி வளர்த்தாலும் பாம்பு வாயிலிருந்து விஷம் தான் வரும்.
பாம்பு விஷத்தை கக்கி உடனே இவ்வளவு கஷ்டப்பட்டு அமிர்தம் கடைந்து அது அதாவது அமிர்தம் கூடி வர நேரத்துல பாம்பு விஷம் பட்டு விட்டால் யாருமே சாப்பிட முடியாத போயிடுமே அப்படி என்று அப்படி என்று சிவபெருமான் பார்த்தார்.
ஆ ஆ ஆ ஆ வீணா போயிடுமே, இந்த உலகம் தாங்காத பூமி விட்டோம். ஆ
அந்த பாம்பினுடைய விஷத்தை தன்னுடைய கரத்திலே ஏந்தி தன்னுடைய நாவால் நக்கி உண்டார்.
ஆ விஷத்தை நக்கினாரா?
அப்படி பாம்பினுடைய விஷத்தை அவர் நக்கி உட்கொள்ளுகிற பொழுது அருகிலே நான் இருந்தேனே, சுவாமி அதை அருந்தாது என்று பிடிச்ச ஒரு புடி.
ஆ ஆ இன்னும் ஒரு இருக்கு இருக்கு ஆம்புலன்ஸ் வர வச்சிடலாம்.
ஏன் இப்படி பிடித்த பிடியானது இந்த விஷமானது கழுத்தோடு நின்று விட்டது.
ஆ ஆ
இன்னைக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தாயார் அங்கத்திலே கருவாக நம்ம பிறக்கிறோமே, அந்த பிறக்கிற அங்க அடையாளத்துல ஆண்களுக்கு ஒரு அங்கம் அதிகமா இருக்கும், பெண்களுக்கு குறைவா இருக்கும்.
ஆமா. ஆ அது எப்படி?
ஆண்களுக்கு இந்த கழுத்துல கண்டம் இருக்கும், அது பெண்களுக்கு இருக்காது.
ஆமா, மைக்குன்னு இருக்கும். அதால் தான் பத்து விட்டு சனி வாங்கி போகிறது பொம்பளைங்க.
அப்படி அந்த பிடித்த அந்த பிடித்த பிடியானது கண்டமாக நின்று விட்டது.
தடை இல்லைங்க. ஆ ஆஹா ஆ
விஷம் எதோடு பரவியதோ அதோடு நீல நிறமாக மாறிவிட்டது. இந்த கண்டத்தோடு நீல நிறமாக விஷம் மாறிய முகம் மாறியதனால் அது சிவபெருமானுக்கு தேவர்களால் அனைவரும் சேர்ந்து திருநீல கண்டர் என்று ஒரு பெயரை சூட்டினார்கள்.
அதான் இது. ஆ ஆ ஆ
பாம்புனுடைய விஷத்தை நக்கினார், வேற எதுவும் இல்லை, நீ தப்பா நினைக்காத.
அதனால அவருக்கு அது.
ஆமா சரி, நான் போயிட்டு வரட்டுமா?
ஆஹா சண்டை இழுக்க கூடாது அம்மா.
இதுக்கப்புறம் நம்ம குடும்பத்துல போயிட்டு வரட்டுமா?
உன்ன மாதிரி யாரும் சண்டை போடக்கூடாது, குமாரக்கூடாது.
ஆண்டவா ஆண்டவா, ஐயா செரு பலடிப்பட்ட எந்த
பார்வதி. ம்
ஐயோ
ஐயா கருத்துள்ள எனது நாதா, கருத்துள்ள எனது நாதா சுவாமி, இந்த பெருவாயாலும் இந்த பெருவாயாலும் உந்தன் பாதம் கிருபையாலும் உந்தன் பாதமும்
பார்வதி.
தலைவர கைட்டு
எதை கைடுத்த?
தாழ்த்து கவுத்த கவுரு
இங்க பாரு, எதுக்கு அது?
தாழ்த்து கவுத்து கொடு,
இந்த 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 இந்த.
கவுத்து கொடு.
ஏய், எதுக்கு
இன்னும் கையில் கட்டுறது கவுத்து கொடு.
அவசர அவசரத்துக்கு ஆக முடியாது பாரு.
என்ன காரணம்? இது என்ன காரணம் சொல்லு.
ஒரு புருஷனே ஒரு மனைவி செருப்பால் அடி பாட்டவங்க கேட்குறாங்க.
ஓ, அவங்க கேட்டு
அதுக்கு நீ என்ன பண்ண போறப்ப?
அவரு உக்காந்து நியாயம் அது சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
அவனுக்கு அவரை.